அஸ்ஸாம் வரமது பார்த்தவர்களாக அறிவுறுத்தப்பட்டிருக்கிறோம் அதாவது நாம் தொழும் பொழுது ஏன் கீழ் பார்த்தவர்களாக தொழ வேண்டும் அறிவுரை செய்யப்பட்டிருக்கின்றோம் ஏன் அல்லாஹு தாரா கீழே இருக்கிறார்

பிரார்த்தனைகளை அல்லாஹுடன் முன்வைக்கும் போது கைகளை வானத்தின் பக்கம் உயர்த்தியவர்களாக அந்த வாக்கை கேட்கின்றோம் அல்லாஹ் வானத்தில் இருக்கிறான் என்பதற்காக வேண்டிய அல்ல அதற்காக வேண்டிய அல்ல இஸ்லாமிய அன்பின் சகோதரர்களே பெரியார்களே நாம் துவாக்களின் போது பிரார்த்தனைகளின் போது எங்களுடைய கைகளை வானத்தின் பக்கம் உயர்த்தி அவர்களாக பிரார்த்தனை செய்வதானது அல்லாஹ் வானத்தில் இருக்கிறான் என்ற அர்த்தத்தில் அல்ல ஏனெனில் வானம் என்பது ரஹ்மத் இறங்கும் இடமாகும் அல்லாஹுக்கு பாவமே செய்யப்படாத ஒரு பரிசுத்தமான இடமாகும் நமக்கு கிடைக்கின்றது என்கிற ஒரு அடிப்படையிலே நாம் வானத்தை முன்னோக்கி வேறு அல்லாஹ் அங்குதான் இருக்கிறான் அதனாலதான் நாங்க வானத்தை முன்னோக்கி கைகளை உயர்த்தி உருவாக்கிறோம் என்பதற்காகவோ அல்லது நாம் தொழுகையின் போது கீழே அல்லாஹ் இருக்கிறான் அதனால் கீழே பார்க்கணும் என்பத அடிப்படையில் அல்ல ஏனெனில் வானவன்